ஹலோ நண்பர்களே, சமீபத்திய அரசு அறிவிப்புகள் பற்றி பார்க்கலாம். தமிழகத்தில் புயலால் பாதிக்கப்பட்ட சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களுக்கு 6000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. ரேஷன் அட்டை இல்லாதவர்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் வருமான வரி செலுத்துவோர் வெள்ள நிவாரணத் தொகை பெறுவதற்கு புதிய விண்ணப்ப படிவம் வெளியாகியுள்ளது. ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் விண்ணப்பத்தை பெற்று பெயர், மொபைல் எண், ஆதார் எண், வீட்டு முகவரி, வங்கி கணக்கு, வீட்டிற்குள் தண்ணீர் புகுந்ததால் உடைமைகளை பாதிக்கப்பட்டதா உட்பட 10 கேள்விகளுக்கு நீங்கள் பதில் அளித்தால் அதை சரி பார்த்து நிவாரணம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த தகவல், ஜனவரி 1 முதல் வங்கி ஊழியர்களுக்கு வாரத்தில் 5 நாட்கள் மட்டுமே வேலை. இந்திய வங்கிகள் சங்கத்திடம் இருந்து பெறப்பட்ட முன்மொழிவின் அடிப்படையில் ஜனவரி 1 முதல் வங்கிகளில் வாரம் 5 நாட்கள் மட்டுமே வேலை நாட்களாக அமல்படுத்த மத்திய அரசு திட்டம். இதனால் வங்கிகளின் மாத விடுமுறை 6 நாட்களில் இருந்து 8 நாட்களாக அதிகரிக்கும். அடுத்த தகவல், தமிழகத்தில் அனைத்து அரசு பள்ளிகளிலும் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி என்ற தூய்மை திட்டத்தின் கீழ் காய்கறி தோட்டம் அமைக்க பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. மாணவர்கள் கைகளை கழுவும் நீரை பயன்படுத்தி தக்காளி, கீரைகள், அவரைக்காய் மற்றும் வெண்டைக்காய் ஆகியவற்றைக் கொண்டு தோட்டம் அமைக்க பள்ளி ஒன்றுக்கு 5000 ரூபாய் வழங்கப்படும். இங்கு விளைவிக்கப்படும் காய்கறிகளை பள்ளிகளில் மதிய உணவு தயாரிப்பதற்கு பயன்படுத்தலாம் எனவும் பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அடுத்த தகவல், தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கான அரையாண்டு விடுமுறை டிசம்பர் 23 முதல் ஜனவரி 1ஆம் தேதி வரை என்பதை பள்ளி கல்வித்துறை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. மழை மற்றும் வெள்ளம் காரணமாக அரையாண்டு தேர்வுகள் தொடங்கும் தேதி தள்ளி வைக்கப்பட்ட நிலையில் விடுமுறை தினத்தில் மாற்றம் இருக்கும் என எண்ணப்பட்டது. ஆனால் ஜனவரி 2ஆம் தேதி தான் பள்ளிகள் திறக்கும் என்று மீண்டும் பள்ளிக்கல்வித்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. அடுத்த தகவல், ஆதார் கார்டில் விவரங்களை புதுப்பிக்க டிசம்பர் 14ஆம் தேதி வரை இலவசமாக அப்டேட் செய்யலாம் என அரசு அறிவித்து இருந்தது. இந்த நிலையில் இலவசமாக ஆதார் கார்டை அப்டேட் செய்வதற்கான காலக்கெடு 2024ஆம் ஆண்டு மார்ச் 14ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. காலக்கெடுவுக்கு பிறகு கட்டணத்தை செலுத்தி ஆதார் ஆவணங்களை புதுப்பிக்க வேண்டும். ஆதாரில் முகவரி மாற்றம், மொபைல் எண் புதுப்பித்தல் மற்றும் பிறந்த தேதிகளில் உள்ள மாற்றம் உள்ளிட்டவற்றை அப்டேட் செய்ய முடியும். அடுத்த தகவல், டிசம்பர் 31, 2023 இன் காலக்கெடுவுடன் வங்கி லாக்கர் ஒப்பந்தங்களை புதுப்பிக்க வேண்டும் என இந்திய ரிசர்வ் வங்கி கட்டாயப்படுத்தியுள்ளது.
டிசம்பர் மாதத்திற்குள் இந்த வேலையை முடிக்க அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி வங்கி லாக்கர் வைத்திருக்கும் நபர்கள் டிசம்பர் 31, 2023க்குள் உங்க வங்கி லாக்கர் கணக்கு வைத்திருப்பவர்கள் திருத்தப்பட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு அந்தந்த வங்கி கிளைகளில் சமர்ப்பிக்க வேண்டும் என கூறியுள்ளது.